வணக்கம் ஹாரிஸ் ராஜா.
வணக்கம் அண்ணா.
ஒவ்வொரு சுற்றுக்கும் முன்னேறி முன்னேறி போகும்போது ஹாரிஸ் ராஜா ஒவ்வொரு பல்ல இழந்துக்கிட்டே இருக்கிறார். அழகான தம்பி, அறிவார்ந்த செய்திகளை தொடர்ந்து மேடையில் பேசுவீங்க. இந்த சுற்று இலக்கிய கதாபாத்திரங்கள் சுற்று. என்ன கதாபாத்திரம்?
மணிமேகலை.
அழகான ஒரு தலைப்புல அறிவார்ந்த செய்திகளை பேச ஹாரிஸ் ராஜா ரெடி. கைத்தட்டி உற்சாகப்படுத்த நாமளும் தயாராகலாமா? சிறப்பா பேசுங்க, வாழ்த்துக்கள்.
நன்றி அண்ணா. முத்து முழுத்தாய்க்கு முதற்கண் வணக்கம். அற்றார் அழிபசி தீர்த்தல் அஃதொருவன் பெற்றான் பொருள்வை புழி. உன்னிடம் தேவைக்கு மேல் பணம் இருந்தால் அதை எந்த வங்கியில் எவ்வளவு வட்டிக்கு போட வேண்டும் என்று யோசிக்காமல் அதை கடுமையான பசியால் வாடி போனவர்களின் வயிற்றில் போடுங்கள். அதுவே பொருளை பெற்றவன் சேமித்து வைக்கும் ஒரே கருவூலம் என்று முதல் முதலில் வயிற்று வங்கியை அறிமுகம் செய்தவர் வள்ளுவ பெருந்தகை. அந்த கூற்றுக்கு இலக்கணமாக இலக்கியமாக வாழ்ந்த மணிமேகலையை என் இலக்கிய கதாபாத்திரமாக இங்கு எடுத்து வந்துள்ளேன். உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே என்கிறது புறநானூறு. சரி, எது பக்தி? இன்று நாம் கடவுளிடம் அது வேண்டும் இது வேண்டும் என வேண்டுகிறோம். நீ என் விருப்பத்தை நிறைவேற்றினால் நான் இதை உனக்கு காணிக்கையாக தருகிறேன் என்று பேரம் பேசுகிறோம். லஞ்சத்தை கடவுளிடமும் புகுத்து விடுகிறோம். வேண்டுதல் நிறைவேறவில்லை என்றால் கடவுளே இல்லை என்று திட்டி தீர்த்து விடுகிறோம். கடவுளை பார்க்க காசு கொடுப்பான், பார்த்த கடவுளுக்கும் காசு கொடுப்பான், கொடுத்த காசை வட்டிக்கு முதலுமாக கடவுளிடமே திருப்பி கேட்பான் மனிதன். இப்படி இறைவனிடம் வியாபாரம் பேசுவதற்கு பெயர் பக்தி அல்ல. ஒருவர் செய்யும் நல்ல கர்மங்களே அவரை அடுத்த பக்தியின் நிலைக்கு அழைத்து செல்கிறது. அந்த வகையிலே பலரது பசிப்பிணி தீர்ப்பதற்காகவே இப்பிறவி எடுத்தவள் மணிமேகலை. அதனால்தான் அவள் பசிப்பிணி போக்கிய பாவை. ஈண்டெடுத்த குழந்தையின் பசியறிந்து பால் தரக்கூடிய தாய் போல பசியை போக்கும் ஒரு அற்புதமான செயலை செய்யும் தாய்க்கு நிகரான பாத்திரம்தான் அட்சய பாத்திரம். இப்படி யாருக்கும் கிடைக்காத அல்ல அல்ல குறையாத அமுதம் சுரக்கும் அமுத சுரபி மணிமேகலைக்கு கிடைத்தது என்றால் அவள் எத்தனை மகத்தானவள், எத்தனை அறம் வாய்ந்தவள். அறம் செய்வதற்கு எந்த இடையூறும் வந்துவிடக் கூடாது என்றெண்ணி தன் உருவத்தை காயசண்டிகை உருவமாக மாற்றிக்கொண்டு அறம் செய்தாள் என்றால் அவள் தெய்வ அருள் பெற்றவளாகத்தானே இருக்க முடியும். இந்த அமுத வைத்துக் கொண்டு உணவுக்காக யாரெல்லாம் ஏங்கிக் கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் உணவு கொடுத்து கடைசியில் சிறைச்சாலைக்கு சென்று கைதிகளுக்கு உணவு கொடுத்ததோடு அவர்களுக்கு பௌத்த மத கருத்துக்களை போதித்து மனம் மாற்றம் ஏற்படச் செய்து அவர்களின் வாழ்க்கையில் திருப்புண்மையை ஏற்படுத்தினார். இதனால் சிறைக்கோட்டம் அறக்கோட்டமானது. அதனால் தான் மணிமேகலை என்பது ஒரு புரட்சி காப்பியமாக கருதப்படுகிறது. அதே போல் பெண்ணின் பெருமை பேசும் பெண்ணின் பெயரால் அமைந்த முதல் காப்பியம் மணிமேகலை. இக்காப்பியப்படியே கோவில்களில் இன்று வரைக்கும் அன்னதானம் என்ற அரசியல் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. தெய்வத்தின் கட்டளைப்படி தன் வாழ்வை தவ வாழ்வாக அடுத்தவர்களின் பசியை போக்குவதற்காகவே வாழ்ந்தாள் என்றால் அந்த மணிமேகலையை விட வேறு எந்த கதாபாத்திரத்தை பக்திக்கு சான்றாக எடுத்து வர முடியும்? அது மட்டுமல்ல, காஞ்சிபுரத்தில் இன்று வரை தெய்வமாக வணங்கப்பட்டுக் கொண்டிருக்கிறாள் மணிமேகலை. எனவே நம் எண்ணங்களிலும் செயல்களிலும் கடவுள் இருக்கிறான். நம் உயர்ந்த நல்ல எண்ணங்களும் செயல்களும் சில நேரங்களில் நம்மையே கடவுளாக்கும். பசித்தவனுக்கு உணவு தரும் அந்த நொடி, பசித்தவனுக்கு உணவு தரும் அந்த நொடி, நீயும் கடவுளே, கடவுளை தேடாதே, கடவுளாக மாறு என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஒரு அற்புதமான உரையை ஹாரிஸ் ராஜா இந்த மன்றத்தில் வழங்கி இருக்கிறார். ஒரு உற்சாகமான கைத்தட்டல் கொடுங்க.
நன்றி ஐயா.
நாமளும் கடவுளாகலாம் அப்படிங்கிற ஒரு அற்புதமான வழியை ஹாரிஸ் ராஜா எல்லாருக்கும் சொல்லி கொடுத்திருக்கிறாரு. உங்களுடைய இந்த பேச்சு நடுவர்களை எவ்வளவு கவர்ந்ததுன்னு கேட்கலாமா?
கேட்கலாம்.
முதல்ல எங்கள் பாசத்திற்குரிய கவிஞர் நிரஞ்சன் பாரதி அவர்கள்.
முதல்ல ஹாரிஸ் ராஜா கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன். ஏன்னா உனக்கு ஒரு பெரும் அநீதி இழைக்கப்பட்டிருக்கிறதோ என்று தோன்றுகிறது. மணிமேகலை என்கின்ற கதாபாத்திரத்தை பற்றி உன்னுடைய இதயம் என்கின்ற அட்சய பாத்திரத்திலிருந்து அள்ள அள்ள குறையாமல் நீ வழங்கிக் கொண்டே இருந்தாய். ஆனால் வேறு வழி இல்லாமல் போட்டி நியதி என்பதால் 5 நிமிடத்திற்கு பிறகு அந்த பாத்திரத்தை மூடி வைத்து விடு என்று சொல்ல வேண்டிய நிர்பந்தத்துக்கு நாங்கள் ஆளாயிருக்கிறோம். அதனால ஒரு மன்னிப்பு கேட்டுக்கிறேன் உன்கிட்ட. உன்னுடைய பேச்சு அபாரமாக இருந்தது.
நன்றி ஐயா.
பசியை ஆற்றுவது, உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே, ஜீவகாருண்யம், இதுதான் சாரம் என்றாலும் கூட அதை நீ தொகுத்து வழங்கிய விதம், உன்னுடைய அந்த உடல் மொழி, நீ அசையவே இல்லை, ஆனால் எல்லாரையும் அசைத்து விட்டாய்.
நன்றி ஐயா.
ஆடாமல் அசையாமல் ஒரு அழகான ஒரு என்ன சொல்வது, ஒரு ஆறு போல அப்படியே அடுத்து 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 நீ தொகுத்து வழங்கிய விதம் நீ எந்த அளவுக்கு பயிற்சி எடுத்திருக்கிறாய் என்பதை காட்டுகிறது. உன்னுடைய அந்த பயிற்சியின் தீவிரத்தை வெளிக்கொணர்ந்தது உன்னுடைய அந்த 5 நிமிட பேச்சு. வள்ளுவர், மணிமேகலை, அதற்கு பிறகு காஞ்சிபுரத்தில் மணிமேகலை இன்றளவும் ஒரு தெய்வமாக வழிபடப்படுகிறார்கள் என்கின்ற அந்த முக்கியமான வரலாற்று செய்தி எல்லாவற்றையும் ஒரு அழகான கதம்பமாக நீ வந்து சூட்டியிருக்கிறாய் என்றுதான் சொல்ல வேண்டும். நீ பேசும்போதே நிறைய கைத்தட்டல்கள் வந்து கொண்டே இருந்தது. கைபேசினாலும் என் வாய் தொடர்ந்து பேசும் என்று கொஞ்சம் கூட திசை திரும்பாமல் நீ சென்று கொண்டே இருந்தாய். ஆரம்பத்தில் ராகவ் என்ன சொன்னார்னா, பல்லை இழந்து கொண்டே வரியே அப்படின்னாரு. பல்லை இழந்தாலும் உன் சொல்லை நீ இழக்கவில்லை. இது போல இன்னும் பீடு நடை போட்டு மேன்மேலும் நீ உச்சிக்கு செல்ல வேண்டும் என்று மனதார வாழ்த்துகிறேன். நன்றி.
நன்றி ஐயா.
கவிஞருக்கு நன்றி. தொடர்ந்து அன்பு அண்ணன் மணிகண்டன் அவர்கள்.
இதுவரை ஹாரிஸ் ராஜாவினுடைய பேச்சு ஒவ்வொரு சுற்றிலும் வியப்ப தந்திருக்கும். ஏனென்றால் போட்டியாளர்களில் ஒரு மிக குறைந்த வயதுடையவர், அவரை ஒருத்த ஒரு சில பேர் தான் இருக்காங்க. ஒரு 20 பேர் அப்படின்னா இவர் சைஸில் 2-3 பேர், சைஸ்லேயும் வயசுலேயும் இவர் ரொம்ப சின்னவர். ஆனாலும் அடி டெண்டுல்கர் மாதிரி அடிப்பார் பேச்சில். டே ஒவ்வொருத்தனுமே மணிமேகலை தாண்டா, அச்சய பாத்திரம் தாண்டா, அது ஆண் பெண் பால் உள்ளது, மனம் சம்பந்தப்பட்டது அப்படிங்கிறத உடைச்சான் பாருங்க. அதுக்கு தான் ஓங்கி உயர்ந்த கைத்தட்டு.
நன்றி ஐயா.
இன்றைக்கு மற்ற நாள் உன்னுடைய பேச்சு அபாரம்னா இன்னைக்கு எவரெஸ்ட் சிகரம் மாதிரி நொறுக்கி தள்ளிட்ட, நொறுக்கி தள்ளிட்ட.
நன்றி ஐயா. நன்றி ஐயா.
நடுவர்களுக்கு நன்றி. சிறப்பான உரையை வழங்கியிருக்கிற ஹாரிஸ் ராஜாவுக்கு பாராட்டுக்கள்.